செந்தில் பாலாஜியின் ஜாமீன் திமுகவிற்கு உற்சாகமாக உள்ளது. மறைந்த பேராயர் எஸ் சற்குணத்தின் உடலுக்கு திண்டுக்கல் லியோனி சென்னை வானகரத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
தான். அதனால் நமது தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்கு அவர் பல கூட்டங்களிலே வந்து இயலாமையான நிலையிலும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பெரிய பொறுப்பில் இல்லாட்டியும் ஒரு பொறுப்பிலிருந்து செயல்பட்டவரை போல கடைசி வரைக்கும் திமுகவினுடைய உறுப்பினராகவே அவர் இருந்தார். அதனால் அவருக்கு வந்து நமது தமிழக அரசு வந்து அரசு மரியாதை.
அதான் அர- அரசு மரியாதை செலுத்தணும்னு சொல்லி கேட்குறாங்க சார்.
அதனால் அவர் வந்து ஒரு மதசார்பற்ற ஒரு மனிதர். அவர் ஒரு மதத்தினுடைய பேராயராக இருந்தாலும் அவர் வந்து எல்லோருக்குமான ஒரு பொது மனிதராக இருந்தார். அதனால் அவருக்கு வந்து அரசு மரியாதை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருடைய செயல்பாட்டையும் அவர் சமூக நீதிக்காக ஆற்றிய பணிகளுக்காகவும் அரசு மரியாதை செய்வது சரியான பொருத்தமான செயலாகும். அது நானும் முதல்வருக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
செந்தில் பாலாஜி அவர்கள், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்ஜாமீன் கொடுத்துருக்காங்க சார், எப்படி பாக்குறீங்க?
விடுதலை செய்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது எல்லோரும் எதிர்பார்த்தது தான். அது ஏற்கனவே நடந்திருக்க வேண்டியது, அது தாமதமாக நடந்திருக்கிறது. இனி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாபெரும் உற்சாகம் இருக்கும். அதனால் நியாயம் என்றுமே தோற்பதில்லை, அநீதி என்றும் ஜெயிப்பதில்லை அப்படிங்கிறதுக்கு இதாக.
பல முறை மேல்முறையீடு செஞ்சு கிடைச்சிருக்கு. அதாவது நீண்ட.
அதான் ஏற்கனவே கிடைக்க வேண்டியது, இது தாமதமாக கிடைத்தாலும் சரியான தீர்ப்பு. அவருடைய செயல்பாடுகள் இனிமேல் கழக